இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் ஜனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
மதம் என்பது மனிதனின் சுய ஒழுக்கத்தை மேம்படுத்தி உயர்ந்த எண்ணம் கொண்டவனாக மாற்றவே பயன்பட வேண்டும். துரதிருஷ்டவசமாக இந்தியாவில் செயல்படும் சில கிறிஸ்தவ மிஷனரி பள்ளிகள் மத போதனை என்ற பெயரில் மதவெறியை தூண்டும் செயல்களிலும் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் இந்து முறைப்படி வணக்கம் சொன்ன 3 வயது குழந்தையை அடித்து சித்திரவதை செய்த பள்ளியின் கிறிஸ்தவ முதல்வர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் காடுகள் நிறைந்த பகுதி. இங்கே சமூக சேவை செய்கிறோம் என்ற பெயரில் கிறிஸ்தவ மிஷனரிகள் பல்வேறு நிறுவனங்களை இயக்கி வருகின்றனர். அந்த வகையில் பக்டுமார் கிராமத்தில் மதர் தெரசா பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பள்ளியின் கிண்டர் கார்டன் வகுப்புக்கு வந்துள்ளார் அப்பள்ளியின் முதல்வர் இலாயுவன் கல்வின். அப்போது மாணவர்கள் அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் சொல்லியுள்ளனர். அப்போது வகுப்பில் இருந்த 3 வயது பெண் குழந்தையும் எழுந்து இந்து முறைப்படி வணக்கம் சொல்லியிருக்கிறார். பொதுவாக பெரியவர்கள் விருந்தினர்களை வரவேற்கும் போது வெறுமனே வணக்கம் என்று சொல்லாமல் திருச்சிற்றம்பலம், ராம் ராம், ராதே ராதே என்று இறை நாமத்தையும் சேர்த்து சொல்லும் வழக்கம் இந்தியாவில் உள்ளது. சம்பந்தப்பட்ட குழந்தையும் வீட்டில் பெரியவர்களை வரவேற்பது போலவே ராதே ராதே என்று சொல்லியிருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த முதல்வர் இலாயுவன் சிறுமியை கன்னத்தில் பளார் என்று அறைந்துள்ளார். தொடர்ந்து சிறுமியின் வாயில் செலோடேப் ஒட்டி 15 நிமிடங்கள் அவமானப்படுத்தியுள்ளார். அப்போதும் ஆத்திரம் தணியாமல் மீண்டும் தாக்கியுள்ளார். இதனால் சிறுமியின் கை மற்றும் உடல் பகுதிகளில் கடுமையான காயம் ஏற்பட்டது. தனக்கு நடந்ததை வீட்டில் வந்து சிறுமி அழுதபடியே சொல்ல பெற்றோர் அதிர்ச்சியடைந்திருக்கின்றனர். இதையடுத்து குழந்தையின் தந்தை பிரவீன் யாதவ் காவல்துறையில் புகார் அளித்தார். தொடர்ந்து இந்து உரிமைகளுக்காக குரல் கொடுக்கும் பஜ்ரங் தளம் போன்ற அமைப்புகள் நடத்திய போராட்டத்தால் பள்ளியின் முதல்வர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதற்கெடுத்தாலும் இந்தியாவில் மதச்சார்பின்மை பேசும் காங்கிரஸ் உள்ளிட்ட எந்த கட்சியும் நடந்த அக்கிரமத்திற்கு எதிராக வாய் திறக்கவில்லை. சம்பந்தப்பட்ட மதவெறி ஆசிரியர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொந்தளிக்கின்றனர் இந்து அமைப்பினர். முன்பு சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் நக்சல் பயங்கரவாதிகள் கோலோச்சி வந்தனர். இதனால் அவர்களுக்கு அரசாங்க உதவி பெரிய அளவில் கிடைக்கவில்லை. ஆனால் கிறிஸ்தவ மிஷனரிகள் மட்டும் நலத்திட்டம் செய்வது போல மாநிலத்திற்கும் ஊடுருவிவிட்டனர். அவர்களை எந்த நக்சல் பயங்கரவாதிகளும் தாக்கவில்லை. தற்போது மத்திய அரசு மேற்கொண்டு வரும் அதிரடி நடவடிக்கைகளால் நக்சல் பயங்கரவாதிகள் அடக்கி ஒடுக்கப்பட்டுள்ளனர். எனவேதான் இதுபோன்ற சம்பவங்கள் வெளியே தெரிய தொடங்கியுள்ளது. இன்னும் அங்குள்ள வனவாசி மக்கள் எப்படியெல்லாம் மிஷனரிகளால் பாதிக்கப்பட்டுள்ளார்களோ என்று வேதனையையும் வெளிப்படுத்துகின்றனர் இந்து அமைப்புகள்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா தமிழ் ஜனம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.